கோவில் பிரசாத ஸ்டைலில் புளியோதரை seiyalama? இதுக்கு ஃபஸ்ட் நம்ம புளி ஊற வச்சிடலாம் இந்த சைஸ் அளவுக்கு. இப்போ மசாலா அரைக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துட்டு கூடவே வெந்தயம், அது கூட சீரகம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, காரத்திற்கேற்ப வரமிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கூட தட்டி வச்சிருக்க பூண்டு, முந்திரி சேர்த்துக்கோங்க. கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூட மூணு வரமிளகா சேர்த்துட்டு நூறு கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு வடித்து வச்சிருக்க சாதத்து கூட ஆட் பண்ணிக்கலாம். சாதம் நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் விட்டுட்டு கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்க புளியை கரைச்சி வச்சிருக்கேன், கெட்டியாக கரைச்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வெல்லத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கெட்டியானதும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்து கூட கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடரும் சேர்த்துக்கலாம். கலந்து விடும்போது உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடும். யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி புளியோதரை சாப்பிட்றதுக்கு தான் கோயிலுக்கு போகிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்கள்.